வணக்கம் நண்பர்களே, முயற்சி உடையோர் இகழ்ச்சி அடையார் என்ற பழமொழிக்கு ஏற்ப நமக்கு தெரிந்த தொழில் சிறிதோ பெரிதோ அதை கண்ணும் கருத்துமாக கவனித்து முழு ஈடுபாட்டுடன் உழைத்தால் நிச்சயம் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தை அடையலாம். இதற்கு ஆகச்சிறந்த உதாரணம் அனில் சேமியா கம்பெனி. திண்டுக்கல்லில் உள்ள அனில் சேமியா நிறுவனம் சேமியா தயாரிப்பில் முன்னணியில் உள்ளது. இதுவரை டாப் அனில் மார்க்கெட்டிங் நிறுவனம் என்ற பெயரில் செயல்பட்டு வந்த இந்த நிறுவனம் தற்போது காலத்திற்கேற்ப புதுப்பொலிவுடன், புதுச்சுவையுடன், பாரம்பரியம் மாறாமல் அனில் ஃபுட்ஸ் என்று கம்பு, வரகு, தினை, சோளம் போன்ற சேமியாவை குழந்தைகளை கவரும் சுவை என புது பொலிவுடன் அறிமுகம் செய்துள்ளது. மளிகைக் கடையில் வேலை பார்த்த நாகராஜ் இரண்டு மிஷின்களைக் கொண்டு குறைந்த முதலீட்டில் ஆரம்பித்த இந்நிறுவனம் தற்போது ஆலமரமாக கிளை பரப்பி நிற்கிறது. ஜூபிடர் என்ற பெயரில் சேமியா விற்பனை செய்து வந்த அவர் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி நான்காம் ஆண்டு அனில் சேமியா என பெயர் மாற்றி புதிய நிறுவனத்தை தொடங்கினார். தற்போது இந்த நிறுவனத்தை அவரது மகன்களான சுகுமாரும் கமல்ஹாசனும் கவனித்து வருகின்றனர். இரண்டாம் தலைமுறை தொழில் முனைவோரான இவர்கள் தங்களது அப்பா ஆரம்பித்த நிறுவனத்தில் மேலும் பல புதுமைகளை புகுத்தி வியாபாரத்தை மேலும் விரிவுபடுத்தி பிராண்டாக வளர்த்து வருகின்றனர். ஆரம்பத்தில் பாயாசம் உள்ளிட்ட இனிப்புகள் செய்ய மட்டுமே பயன்பட்டு வந்த சேமியாவை மேலும் மெலிதாக்கி சேமியா உப்புமா உள்ளிட்ட டிஃபன் வகையறாக்கள் செய்ய மக்களுக்கு அறிமுகப்படுத்தினர். இந்த புதிய யுக்தி எங்களுக்கு பெரிதும் கை கொடுத்தது. அனில் சேமியாவை மக்கள் விரும்பி வாங்கத் தொடங்கினர். மக்களின் இந்த வரவேற்பே எங்களை அடுத்த கட்டத்திற்கு அழைத்துச் சென்றது. அதனைத் தொடர்ந்து மக்களின் தேவை என்ன என்பதை ஆய்வு செய்து அந்த பொருட்களை சந்தையில் அறிமுகப்படுத்தத் தொடங்கினர். தகவல் தொடர்பு சாதனங்கள் அவ்வளவு பிரபலமில்லா அந்த காலத்தில் வீதி வீதியாகச் சென்று சுவர்களில் எழுதி தங்கள் சேமியாவை பிரபலப்படுத்தியுள்ளனர் அனில் சேமியா நிறுவனத்தினர். பின்னர் ரேடியோ விளம்பரம் அனில் சேமியாவை இன்னும் மக்களுக்கு நெருக்கமாக்கியுள்ளது. அனில் தயாரிப்புகள் ஆரம்பத்தில் நேரடி விற்பனை மட்டுமே செய்து வந்தனர். பின்னர் மக்களிடையே எங்கள் பொருட்களுக்கு தேவை அதிகரித்ததால் டிஸ்ட்ரிபியூட்டர் மூலம் மேலும் விற்பனையை விரிவுபடுத்தினோம். காலத்திற்கு ஏற்ப மக்களின் தேவையை உணர்ந்து ராகி சேமியா உட்பட பல புதிய பொருட்களை அறிமுகப்படுத்தினர். அதற்கு மக்களிடையே நல்ல வரவேற்பு இருந்ததால் விற்பனை பன்மடங்கு உயரத் தொடங்கியது. கடின உழைப்பே அடித்தளம். மிகச்சிறிய அளவில் ஆரம்பிக்கப்பட்ட அனில் சேமியா நிறுவனத்தில் தற்போது ஆயிரத்து ஐநூறு பேர் வேலை பார்த்து வருகின்றனர். அனில் சேமியா, ராகி சேமியா உள்பட எழுபத்தைந்து பொருட்கள் விற்பனை செய்யப்படுகின்றன.
இதன் மூலம் கடந்தாண்டு இருநூற்றைம்பது கோடி ஈட்டியுள்ளனர். பலசரக்கு கடையில் வேலை பார்த்து வந்த நாகராஜ் ஆரம்பத்தில் சேமியா விற்பனையை தொடங்கியபோது பல்வேறு கசப்பான சம்பவங்களைக் கடந்துதான் பல பாடங்களைக் கற்றார். பத்தாவது பெயிலான அவருக்கு வாழ்க்கை பல தேர்வுகள் வைத்தது. அவற்றைச் சமாளித்து தோல்விகளில் பாடம் கற்று நடைமுறைச் சிக்கல்களில் தேர்ச்சி பெற்று வாழ்க்கையில் படிப்படியாக முன்னேறி இந்நிறுவனத்தை தொடங்கினார். அவரது கடின உழைப்பின் பலனாக தற்போது தமிழகம் மட்டுமின்றி கர்நாடகாவிலும் எங்கள் பொருட்கள் விற்பனை செய்யப்பட்டு வருகின்றது என்கிறார் சுகுமாரன். ஒரே மாதிரியான தரம், நல்ல சுவை, மக்களின் தேவை அறிந்து பொருட்களை அறிமுகப்படுத்துவது போன்றவையே தங்களது வெற்றிக்கான காரணம் என்கிறார் அவர். எக்காரணத்திற்காகவும் தரத்தில் ஏதும் குறை ஏற்பட்டு விடாமல் கண்ணும் கருத்துமாக பார்த்துக் கொள்வதாகவும் அதனாலேயே மக்கள் அணில் நிறுவனப் பொருட்களை விரும்பி வாங்குவதாகவும் சுகுமாரன் கூறுகிறார். இன்று எங்களது நிறுவனம் கிளை பரப்பி நிற்பதற்கு எங்கள் அப்பா போட்டுத் தந்த சக்தி வாய்ந்த அடித்தளமே காரணம். எங்கள் நிறுவனத்தின் வேர் எங்கள் அப்பா என்று பெருமையுடன் கூறுகிறார் சுகுமாரன். நன்றி.